ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரே கோவம். நான் பேசாமல் இருக்கலானாலும் முடிய மாட்டேங்குது. அந்த சிந்தகனைன் சேனல் ஒரு அம்மாவை பற்றி நம்ம பேசணும் இல்லைங்களா? அதே விஷயந்தான் நான் அவங்கள பற்றியே தான் இந்த பதிவுலையும் பேச போகிறேன். ஆனால் போன தடவையெல்லாம் பேசினப்போ அவங்க எந்த தப்பும் பண்ணலை, அவங்க சரியாக தான் சொன்னாங்கன்னு சொல்ல முடிஞ்சுது. ஆனால் இந்த தடவை அவங்க பண்ணது சரியாக சொன்னாங்கன்னு சொல்ல முடியல. ஓகேங்களா? அது என்னன்னு சொல்லி சொல்கிறேன். அதாவது அவங்க ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. இந்த கடவுள்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா கோயிலில், நம்ம சிவன், முருகர், விநாயகர், அம்மா சக்தி அம்மா, வாராகி அம்மா, எல்லாமே பெருமாள், எல்லாரும் மகாலட்சுமி அம்மா எல்லாரும் இருக்காங்க. இவங்க எல்லாருமே ஒருத்தருக்கு கட்டுப்பட்டவங்களாம். இவங்க எல்லாத்தினாலையும் தனிப்பட்ட முறையில் வரம்லாம் கொடுத்துட முடியாது. ஒருத்தருக்கு கட்டுப்பட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய குலதெய்வம். ஓகேங்களா? இப்போது உங்களுக்கு ஒரு குலதெய்வம் இருக்கும், எனக்கு ஒரு குலதெய்வம் இருக்கும், பக்கத்து வீட்டுக்காரருக்கு ஒரு குலதெய்வம் இருக்கும், நரேந்திர மோடி அவர்களுக்கு ஒரு குலதெய்வம் இருக்கும், அஜித்துக்கு ஒரு குலதெய்வம் இருக்கும், விஜய்க்கு ஒரு குலதெய்வம் இருக்கும் இல்லைங்களா? எல்லாத்துக்கும் ஒவ்வொரு குலதெய்வம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி பல ஆக்டர்ஸு, பல தொழிலதிபர்கள், பல விளையாட்டு வீரர்கள், அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு குலதெய்வம் இருக்கும். இப்போது எனக்கு வந்து பெருமாள் ஒரு வரம் கொடுக்கணும், விநாயகர் ஒரு வரம் கொடுக்கணும்னா என் குலதெய்வம் வழி விட்டாதான் அவங்கெல்லாம் எனக்கு வரம் கொடுப்பாங்களாம். ஓகேங்களா? என் குலதெய்வத்தோட அனுமதி இல்லாமல் அவங்க யாருமே எனக்கு வரம் கொடுக்க முடியாதாம். இது வந்து அவங்க அந்த அம்மா சொல்கிறாங்க. அவங்க சேனலில் போய் பாருங்கள், அந்த பதிவுகளெல்லாம் இருக்கும். கடவுள்கள்லாம் உங்களுக்கு வரம் கொடுக்கணும் அப்படின்னா உங்கள் குலதெய்வம் வழி விடணும். சரி, ஏற்றுக்கலாம். அப்படி கூட ஒன்று இருக்கிறதாவே நம்ம ஏற்றுக்கலாம். ஏன்னா குலதெய்வம்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. குலம் அப்படிங்கிறது ஒரு கூட்டம். அதாவது நிறைய கம்யூனிட்டிஸ் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டிலே வச்சுக்கலாம், நிறைய கம்யூனிட்டிஸ் இருக்குது. ஒரு 1000 கம்யூனிட்டியாவது இருக்குமா? அதில் வந்து அந்தந்த கம்யூனிட்டிக்காரங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நிறைய குலங்கள் இருக்கும். இந்த குலத்துக்காரங்க இவங்க, அந்த குலத்துக்காரங்க அப்படின்னு குலம்னு ஒன்று சொல்லுவாங்க, கூட்டம்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்க, இந்த கூட்டத்துக்காரங்க அந்த கூட்டக்காரங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி எங்கள் கம்யூனிட்டியில் எங்களுக்கு வந்து 1001 குலம் இருக்குது. ஓகேங்களா? 1001 குலத்துக்கும் சாமி இருக்குது, பேர் இருக்குது, ஒவ்வொரு குலத்துக்கும் பேர் இருக்குது. அதுக்கான இந்தந்த சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கடவுள்களோட பேர்கள் கூட நமக்கு ஒரு 4 பேர் தான் நம்மளால் சொல்லவே முடியும். அந்த அளவுக்கு கடவுள் இருக்குது. குலதெய்வம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குலத்து ஒரு கூட்டத்தை சேர்ந்தவங்க அவங்களுடைய முன்னோர்கள் இறந்து போயிருப்பாங்க இல்லைங்களா? அந்த நல்லா வாழ்ந்து இறந்து போன முன்னோர்களுக்கு ஒரு கதை வச்சுருக்காங்க. இந்த கதையினால் இவர் வந்து நமக்கு சாமி ஆகிறாங்க ஓகேங்களா? இவர் எங்கள் குளத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா அண்ணன், அண்ணி, அவங்க தங்கச்சியும் சாமியாக வச்சுருப்பாங்க. 3 பேர் இருப்பாங்க சாமி. ஒவ்வொருத்தருக்கு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு அம்மா மட்டும் இருப்பாங்க சாமியாக. அப்புறம் இன்னொரு இதில் பார்த்திங்கன்னா அக்கா தங்கச்சியே சாமியாக வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு குலத்துக்காரங்களுக்கும் ஒவ்வொரு சாமி இருக்கும். அதை தான் குலதெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. குலதெய்வம் யார் அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய முன்னோர்கள், ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நல்லா வாழ்ந்து ஏதோ ஒரு பிரச்சனையால் இறந்து போனவங்க, அவங்கள வந்து கடவுளுன்னு நினச்சி நம்ம கும்பிடுறோம். அதுதான் குலதெய்வம். ஓகேங்களா? இந்த குலதெய்வங்கள் ஒவ்வொரு குலதெய்வத்துக்கும் பேரும் இருக்குது. இப்படி தான் குலதெய்வம் வந்துச்சு. சரி, இந்த குலதெய்வம் வழிவிட்டால் மட்டும்தான் மற்ற தெய்வங்கள் நமக்கு வரத்தையே கொடுக்க முடியும். ஓகே, அதையும் நான் சரின்றேன். நம்ம குலதெய்வம் வழிவிடுது. நம்ம முதல்ல அம்மாவை கும்பிட்டு குலதெய்வத்தை கும்பிட்டு அப்புறம் சாமியை மனசில் கூட நினச்சி கும்பிட்டுக்கோங்களேன். அம்மா நான் விநாயகர் கும்பிட போகிறேன், நீ வழி விட்டு அவர் எனக்கு வரம் கொடுக்கணும் அப்படின்னு கூட நான் நினச்சி கும்பிட்டுக்கிறேன். ஓகே, அதையும் நான் ஏற்றுக்கிறேன். இதெல்லாம் முடிஞ்சது. இந்த அம்மா சொன்னாங்க, இந்த மாதிரி குலதெய்வம் வழிவிட்டாதான் மற்ற தெய்வங்கள் வரம் கொடுக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, என்னோடய வெப்சைட்டில் நான் ஒரு மூட்டையை பதிவேற்றம் செஞ்சுருக்கேன். ஓகேங்களா? மூட்டைனா அதாவது ஒரு சின்ன துணியில் கட்டினா ஒரு மூட்டையாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் அதெல்லாம் போய் பார்க்கல. ஆனால் இதை கேட்டதும் டென்ஷன் ஆகி தான் உங்ககிட்ட பேச வந்துட்டேன். மூட்டையை பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். அந்த மூட்டையை வாங்கிக்கங்க. ஓகேங்களா? என்னோடய வெப்சைட்டில் போய் அந்த மூட்டையை வாங்கிக்கோங்க. வாங்கி உங்கள் வீட்டு நிலவில் கட்டுங்க. கட்டிட்டீங்கன்னா உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டிலே இருக்கும். உங்கள் குலதெய்வத்தோட முழு அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எல்லா கடவுளையும் கும்பிடலாம் அப்படின்னு அவங்க கேட் பாஸ் வாங்கி கொடுக்குறாங்க. சரி, அது வாங்கி கட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? என் குலதெய்வம் யார்? அந்த மூட்டையில் இருக்கிறது எப்படி என் குலதெய்வத்துக்கு செட் ஆகுமா? என் குலதெய்வத்துக்கு எதிரானதாக இருந்தால் அந்த விஷயம் உங்களுக்கு எப்படிமா தெரியும்? அந்த இது இவங்களுக்கு இது குலதெய்வம், இந்த குலதெய்வத்துக்கு இது தேவைப்படுது அப்படின்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? எந்தெந்த குலதெய்வத்துக்கு நீங்கள் இதை கட்டுவீங்க? யாரெல்லாம் எத்தனை கம்யூனிட்டியோட குலதெய்வத்துக்கு இது ஒத்து வரும்? ஓகேங்களா? எனக்கு ஒரு 100 கம்யூனிட்டி நம்மக்கிட்ட இருந்தது அப்படின்னா அதில் வந்து ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் அவ்வளோ குளங்கள் இருக்குது. அப்போ எந்த குளத்துக்கு நீங்கள் இதை விற்கிறீங்க? ஓகேங்களா? இதுதான் அதாவது ஒரு சரியாக தான் செஞ்சுட்டே வர்றாங்க. ஆனால் திடீர்னு காசாசையில் ஒரு தப்பு பண்ணிடுறது. இது இந்த மாதிரியெல்லாம் கேள்வி வரும் அப்படின்லாம் யோசிக்கிறதே இல்லை. குலதெய்வத்துக்கு மூட்டை கட்டுனா இந்த பேக்கு மக்கள் தானே, இந்த அம்மாவை ஃபாலோ பண்ணுறவங்க யாராக இருப்பாங்க? பேக்கு மக்களாக தான் இருப்பாங்க. இவங்க சொல்கிறதுக்கெல்லாம் thank you அம்மா, நன்றி அம்மா அப்படின்னு கமெண்ட் போடுறீங்கள, அவங்கெல்லாம் யார்? சொந்தமாக மூளையவே யூஸ் பண்ணவே மாட்டேன், யார் என்ன சொன்னாலும் அவன் சொல்கிறத கேட்டுக்குவேன் அப்படின்னு சொல்கிற மக்கள் தானே அவங்க. அப்படி சொந்தமாக மூளை யூஸ் பண்ணால் இதெல்லாம் கேட்டுட்ருப்பாங்களா? சரி பரவாயில்ல, நீங்கள் கேட்காட்டி பரவாயில்ல, நான் இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. உங்கள் குல தெய்வம் ஒரு தெய்வம் இருக்கும். அந்த தெய்வம் அந்த அம்மாவுக்கு எப்படி தெரியும்? எந்த தெய்வத்துக்கு நீங்கள் மூட்டை கட்டி வச்சுருக்கீங்க? ஓகேங்களா? அது எப்படி எல்லாருடைய குலத்துக்கும் ஒரே ஒரு மூட்டை செட் ஆகும்? ஓகேங்களா? இதை பற்றி தயவு செஞ்சு யோசனை பண்ணுங்க. ஓகேங்களா? எப்படியெல்லாம் ஏமாத்துறதுன்னு முடிவோடு இருக்கீங்க இல்லையா? மக்கள் அதாவது அவங்க சுயமாக சிந்திக்கவே கூடாது. அவங்கள போட்டு குலதெய்வம் தெய்வங்கிற பேர், அப்புறம் குலதெய்வம் அப்படின்னு ஒரு பேர், குலதெய்வம்னு ஒரு பேரை வச்சு நான் மூட்டை வைக்கிறேன், அதை வாங்கி கட்டிக்கிட்டீங்கன்னா உங்கள் குலதெய்வ ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போவுமே இருக்கும். யாரும்மா அந்த குலதெய்வம்? உனக்கு எப்படிம்மா ஊரில் இருக்கவன் குலதெய்வமெல்லாம் தெரியும்? யார் உன்னை அனுமதிச்சது என் குலதெய்வத்துக்கு நீ இதை செய்யின்னு சொல்லி? யார் இதை செய்ய சொன்னா உன்னை? கேட்டாங்களா அவங்கெல்லாம் எங்கள் குலதெய்வத்துக்கு நீ மூட்டை கட்டி கொடுன்னு சொல்லிட்டு? எப்படி என்னன்னே தெரியாது உனக்கு, இதை எத்தனை குளம் இருக்குன்னே உனக்கு தெரியாது. அந்த குளத்துக்கு ஒரு தெய்வம் இருக்குது, அந்த தெய்வத்துக்கு நான் ஒரு மூட்டை விற்கிறேன், நீ வாங்கி கட்டுன்னு சொல்கிறியே, எப்படி எங்கிருந்து வருது இந்த தைரியம்? எதுக்கு இந்த மாதிரி? இதெல்லாம் பாவம் இல்லையா, மக்களை இப்படி ஏமாத்துறது? அவங்களும் நம்பி அதை வாங்கி கட்டி மார்க்கெட்டிங்கெல்லாம் சூப்பராக தான் பண்ணுறீங்க. ஆனால் சில விஷயங்களை மார்க்கெட்டிங் பண்ணுறது கருமாவா மாதிரி ஒன்றை வந்து கொத்தும், புரிஞ்சதா? அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேயா? நிறைய ஆன்மீகவாதிகள் இருக்காங்கங்க, ஆன்மீக சொற்பொழிவுகள் நிறையா சொல்கிறாங்க, அதெல்லாமே இருக்குது, நான் இல்லைன்னெல்லாம் சொல்லலை. அதெல்லாம் வெறும் ஆன்மீகம் இருக்குது, கடவுளை பற்றி பேசுகிறாங்க, கடவுள் எப்படியெல்லாம் பல நமக்கு வரம் கொடுப்பாரு அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாங்க, கடவுளுடைய நிறைய கதைகள் சொல்கிறாங்க, அதெல்லாம் தாராளமாக கேட்டுக்கலாம், அதெல்லாம் ஒரு தப்பும் இல்லை. ஆனால் இந்த மாதிரி ஏமாத்துறது அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குல்ல, குலதெய்வத்துக்கு ஒரு மூட்டையா? எந்த குலதெய்வத்துக்கு நீ கொடுப்ப? எனக்கு அவ்வளோதான் கேள்வி, நான் வேற ஒன்றும் சொல்ல. யாரோட குலதெய்வம்? தன குலதெய்வத்துக்கும் நீ ஒரு மூட்டை கொடுத்துருவியா? இதை எப்படி நீங்கள் நம்புறீங்க? இந்த மாதிரி ஒரு அம்மா சொல்லிட்டு இருக்காங்க, இதை எப்படி நீங்கள் நம்புறீங்க? எனக்கு அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப இதாக இருக்குது. மக்கள் ஏன் இந்த 2024லையும் இந்த மாதிரி ஒருத்தவங்க சொல்கிறத கேட்டுட்டு அதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்களே, அப்போ நீங்கள் என்னவா இருக்கீங்க?
தயவு செஞ்சு சுயமாக யோசிங்க, ஓகேங்களா? உங்களுக்குன்னு ஒரு குலதெய்வம் இருக்குது இல்லையா? அப்படி குலதெய்வமே தெரியல அப்படின்னாலும் குலதெய்வமெல்லாம் தேவையே இல்லைங்க. இப்போது இந்த கருப்பு சாமி அப்படியெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அவரெல்லாம் அருவாள் வச்சுட்டு நிற்கிறாரு அப்படின்னா அவர் வந்து ஒன்றும் உங்களை வெட்டிடலாம் மாட்டார். அவர் தெய்வம், அவர் காவல் தெய்வம் அப்படிங்கிறனால அருவாள் வச்சுட்ருக்காரு. யாரை காக்கிறாருன்னு பார்த்தா உங்களை காக்கிறவர். உங்கள் எதிரிகள்கிட்ட இருந்து உங்களோட பிரச்சனைகள்லேருந்து உங்களை காக்கிற தெய்வம் தான் அவர். அதனால் அருவாள் வச்சுட்டு நிற்கிறாரு. உங்களை அவர் எதுவும் செய்ய மாட்டார். அதனால் எந்த குலதெய்வமும் உங்களை எதுவும் செய்யாது. குலதெய்வம் அப்படின்னு ஒன்று இருக்குது, நம்புங்க. அது யாராக வேணாலும் இருக்கட்டும், அவருக்கு நன்றி செலுத்துங்க, கும்பிடுங்க, அதோடு முடிஞ்சு போச்சு. குலதெய்வம் எந்த விஷயத்துக்கும் குறுக்க நிற்காது. நீங்கள் எந்த தெய்வத்துக்கிட்ட வேணாலும் போய் கும்பிடலாம். நீ எப்படி என்ன கும்பிடாமல் போய் அந்த தெய்வத்தை கும்பிடுறேன்னு எந்த குலதெய்வமும் கேட்காது, ஓகேங்களா? அந்த குலதெய்வமும் அந்த தெய்வத்தை கும்பிடுற தெய்வமாக தான் இருக்கும், சரியா? அதனால் குலதெய்வமாகவே இருக்கட்டும், அது என்ன தெய்வமாக இருக்கட்டும், நம்ம பெரியவங்களை பார்த்தா கையெடுத்து கும்பிடுவோம் இல்லையா, ஆசீர்வாதம் காலை தொட்டு ஆசீர்வாதம் வாங்குவோம் இல்லையா, அதுதான் குலதெய்வம். அவங்க தான் நம்ம குலதெய்வம். நம்மளை விட பெரியவங்க, ரொம்ப நாள் வாழ்ந்திருக்காங்க, அவங்களோட நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், அதையெல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்கள நம்ம கடவுளாக நினச்சி கும்பிடலாம், தப்புன்னு கிடையாது. அந்த மாதிரி குலதெய்வம் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள். அவங்க நமக்கு எந்த வித கெடுதலும் செய்யவே மாட்டாங்க. நம்ம எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் அவங்க கோவிச்சுக்க மாட்டாங்க. அதனால் அப்படியெல்லாம் இப்படி இந்த மாதிரி சொல்லி ஏமாத்துறவங்க கிட்டையெல்லாம் போய் அதையெல்லாம் வாங்கி வீட்டுக்கு முன்னாடி கட்டிகிட்டு இருக்காதீங்க. அதெல்லாம் தேவையே இல்லை. உங்களை காப்பாற்ற உங்கள் குலதெய்வம் உங்கள் கூடயே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேறு தெய்வங்களும் உங்கள் கூடயே இருக்கும். நீங்கள் தெய்வத்தை நம்புனா போதும், வேறு எதுவுமே நீங்கள் செய்ய வேண்டாம். அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி பேசுகிறவங்கள கொஞ்சம் தயவு செஞ்சு யோசித்து, வாழ்க்கையில் இதெல்லாம் பிரச்சனையே கிடையாது, இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. இப்போது இது நடந்தது இல்லைங்களா, கேரளா வயநாடு லேண்ட்ஸ்லைட் நடந்தது இல்லையா, அதுக்கு ஒருத்தர் பதிவு போட்டிருந்தார். மக்களே, வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்றது இதுதான். வாழ்க்கையே முடிஞ்சு போய் அங்கே சொந்தங்களையெல்லாம் இழந்து தனி மரமெல்லாம் நிற்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இனி என்ன பண்ண போகிறாங்க, இனி எப்படி வாழ போகிறாங்கன்னு தெரியாமல் நிற்கிறாங்களே, இதுதான் பிரச்சனை. கண்ணுக்கு முன்னாடி வழியே தெரியாமல் இருட்டாக இருக்கே, அதுதான் பிரச்சனை. நம்ம டெய்லியும் சொல்கிறோம் இல்லையா, மூஞ்சி ஸ்கின்ல பிளாக் ஹெட்ஸ் வந்துருச்சு, இப்போ அந்த மாதிரி இந்த துணி கிடைக்கல, அந்த இது கிடைக்கல, அந்த ஹோட்டலுக்கு சாப்பிட போக முடியல, என் புருஷனுக்கு 2000 ரூபா இன்க்ரிமெண்ட் வரல அப்படின்னு கவலைப்படுறதை விட்டுருங்க. இது இல்லை வாழ்க்கையுடைய பிரச்சனை. வாழ்க்கையோட பிரச்சனை இப்படி இயற்கையே நமக்கு பண்ண இந்த கொடுமை தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகள். அந்த பிரச்சனையெல்லாம் பிரச்சனையே கிடையாதுன்னு அந்த மாதிரி ஒன்றுமே இல்லாமல் நான் குலதெய்வம்னு சொல்லி உங்களை ஒருத்தங்க ஏமாத்துறாங்க, அது தெரியாமல் நீங்கள் நன்றின்னு கமெண்ட் போடுறீங்க. அந்த நன்றின்னு கமெண்ட்லாம் போட்டிங்க இல்லையா, நிறைய பேர்த்துக்கு எல்லாமே தெரியும். ஆனால் உங்களுக்கு தான் சொல்கிறேன், இந்த கமெண்ட்லாம் போட்டிங்க இல்லையா, அவங்க தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்கள். இது குலதெய்வம் அப்படிங்கிறது உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு தெரியும். அந்த குலதெய்வத்துக்கு ஒரு அடுத்தவங்க யாரோ மூட்டை கொடுத்து தான் நீங்கள் கட்டணுமா?
நல்லா யோசிச்சு பாருங்க. உங்கள் குலதெய்வம் என்னன்னு கூட அவங்களுக்கு யாருக்கும் அவங்களுக்கு தெரியாது. சும்மா வாயில் குலதெய்வம்னு சொல்லி சொல்கிறாங்க, அவ்வளவுதான். அதையெல்லாம் நம்பி அதையும் இதையும் வாங்கி வெட்டியாக செலவு பண்ணாதீங்க. அந்த உங்கள் கர்மா தீரணும், உங்கள் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா ஏதாவது ரெண்டு குழந்தைகளுக்கு படிப்பு சொல்லி கொடுங்க. ஒரு டியூஷன் கூட தெரிஞ்சவங்களுக்கு ஏதாவது டியூஷனுக்கு போக வசதி இல்லாத ரெண்டு குழந்தைய கூப்பிட்டு வச்சு படிப்பு சொல்லி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அத்தனை கர்மாவும் தீர்ந்து போயிடும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி மூட்டை வாங்கி தயவு செஞ்சு கட்டாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.